சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். 63 நாயன்மார்கள் திருவடிகளே போற்றி, ஈசன் எம்பெருமான் திருவடிகளே போற்றி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. மாணிக்கவாசகர் அருளிய கூற்றுப்படி சொல்லாக இருப்பதும் இறைவனே, சொல்லின் பொருளாக இருப்பதும் இறைவனே என்பதையே நானும் வழிமொழிந்து எனது உரையை ஆரம்பிக்கிறேன். திருத்தொண்டத்தொகை 63 நாயன்மார்கள் வரலாறு. இதை நமக்கு அருளியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள். இவர் யாருன்னா சிவபெருமானுடைய சாயா ரூபம், அதாவது நிழல் ரூபம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அப்படி சாயா ரூபம் தான் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பார் நம்ம அவர். அதனால அவரை சுந்தரர் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அழைச்சிருக்கார். இவருடைய இயற்பெயர் நம்பியாரூரான் அப்படிங்கிறது. சுருக்கமா ஆரூரான் கூப்பிடுவாங்க. பிறக்க முக்தி தரும் திருவாரூரில் பிறந்தவர். அங்க இருக்கிற தியாகராஜ பெருமாள் மேல தீராத அன்பு கொண்டவர். இவருக்கு சிவபெருமான் முதலடி எடுத்து கொடுத்து பாட வச்சிருக்கார் திருத்தொண்ட தொகை நூலா.
ம்.
சுந்தர இவர் தான் சுந்தரமா அழகா இருப்பார்.
ம்.
தில்லை வாழந்தனத்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். தில்லை வாழந்தனத்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். இல்லையே இல்லாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய் பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விரல் நின்ற கடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய் பொருளுக்கடியேன், விரிபொழில் குன்றையார் விரல் நின்ற கடியேன். அல்லி மென் முல்லையந்தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. அல்லி மென் முல்லையந்தரமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு ஆரூரன் ஆரூரில் அம்மான தானே. அடுத்து நாம பார்க்க போறது திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். இந்த திருநீலகண்டத்து குயவனார் யாருன்னா, இவர் சிதம்பரத்துல பிறந்தவர், குயவர் தொழில் செஞ்சுட்டு வர்றவர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. எப்பவுமே திருநீலகண்டம் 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 அப்படிதான் சொல்லிட்டு இருப்பார். அவர் நாவல எப்பவுமே அந்த நாமம் தான் வந்துட்டு இருக்கும். சிவபெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் இந்த திருநீலகண்டர் அப்படிங்கிற நாமம் தான் அவருக்கு பிடிக்கும். இது என்ன காரணத்தினாலனா, சிவபெருமான் பாற்கடலை கடையும் போது அமிர்தத்துக்கு முதல்ல முதல் ஆழகால விஷயம் தான் வருது. அந்த ஆழகால விஷத்தை மற்ற உயிர்களை காக்கும் பொருட்டு ஈசன் தான் அருந்திக்கிறார். அந்த விஷமானது கண்டத்துல தங்கிக்குது. அதனால அவருக்கு திருநீலகண்டர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. மற்ற உயிர்களை காக்கும் பொருட்டு அந்த கஷ்டத்தை தான் ஏத்துக்கிட்டதுனால இந்த பேர் வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால திருநீலகண்டர் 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 எப்பவுமே அவர் நாம உச்சரிச்சுட்டு இருக்கும். அதனால மக்களும் அவர் திருநீலகண்டரை கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இவருடைய இல்லறம் நல்லறமா போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்குன்னு அவருக்கு ஒரு பெண்கள் விஷயத்துல ஒரு எளியவராக இருக்கார். அதாவது தான் மனைவி தவிர இன்னொரு பெண்ணோட அவருக்கு நட்பு இருக்கு. இந்த விஷயம் அவரோட மனைவிக்கு தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது அவங்க மனைவி கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்னொரு பெண்ணோட உங்களுக்கு பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஆமான்னு ஒத்துக்கிறார். நெற்றியில் திருநீர், நாவில் சிவநாமம், கழுத்தில் ருத்ராட்சம், அதனால அவர் பொய் சொல்ல மாட்டார். அப்புறம் ஆமா அப்படின்னு ஒத்துக்கிறார். இப்போ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மனைவி நாம் எவ்வளவு பொய் சொல்றோம். கணவர் ஆட்டும் மனைவி ஆட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைச்சு வாழ்றோம். ஒருத்தர் வீடு பார்க்க போயிருந்தார். ஹவுஸ் ஓனர் இருந்துட்டு என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டிருக்கார். படிப்பை சொல்லிட்டார். என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டார். என்ன வேலை பார்க்குறேன்னு அதையும் சொல்லிட்டார். என்ன சம்பளம் வருதுன்னு கேட்டிருக்கார். அதை அவரால் சொல்ல முடியல. ஏன்னா மனைவிட்டு சொல்லியிருக்கிறது வேற சம்பளம், உண்மையாக அவர் வாங்குறது வேற சம்பளம். கம்மியான சம்பளத்தை சொன்னால் ஹவுஸ் ஓனர் வீடு தர மாட்டார். உண்மையான சம்பளம் சொன்னால் மனைவிக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால அந்த வீடு பார்க்காமயே அவர் வர வேண்டியதாக போயிடுச்சு. இப்படி பல விஷயங்களை நம்ம மறைச்சு வாழ்றோம். ஆனால் திருநீலகண்டர் அப்படி இல்லை, உண்மை சொல்லியிருக்கார், மனைவிட்டு ஒத்துக்கிட்டார். அதனால உண்மை ஒத்துக்கிட்டார். அதுக்கு மன்னிப்பும் கேட்டார். மன்னிச்சுக்கோ, நான் இந்த மாதிரி பண்ண தப்பு தான் அப்படிங்கிற. அந்த அம்மா எதுவுமே பேசல. நாமளா ஏதாவது சண்டை போட்டு ஊரை கூட்டி எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, எதுவுமே பேசல. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றாங்க, இனி எம்மை தீண்டுவீராக திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அவங்க சொன்னது வந்து இனி என்னை தீண்டுவீராக திருநீலகண்டம்னு சொல்ல, இனி எம்மை தீண்டுவீராக திருநீலகண்டம் அப்படின்னு சொன்னதுனால திருநீலகண்டர் தான் மனைவி தன்னை மட்டும் இல்லாம மற்ற பெண்களையும் தீண்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல திருநீலகண்டர் மேல சத்தியம் பண்ணிட்டா, அதனால நம்ம இனி எந்த பெண்ணையும் தீண்டக்கூடாது, மனசால கூட நினைக்க கூடாதுன்னு அதுல இருந்து அவரு அந்த அப்படி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கார். தவ வாழ்க்கை மாதிரி தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கார். இப்படியே அவங்க இல்லறம் போயிட்டு இருக்கு. எப்பவுமே காலையில இருந்து குளிச்சு முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு அவர் வந்து மண்பானை செய்யறதுக்கு வருவார். அந்த மண்பாண்டை செய்யும் போது முதல்ல என்ன பண்ணுவார், ஒரு திருவோடு செஞ்சிருவார். திருவோடு செஞ்சு காய வச்சு எடுத்து அதை வச்சிருவார். அப்போ நிறைய அடியர்கள்லாம் வருவாங்க. அவங்க வர்றவங்களுக்கு இவர் திருவோடு எடுத்து கொடுப்பார். அது இலவசமாக தான் கொடுப்பார், காசு வாங்க மாட்டார். மற்ற மண்பானைகளுக்கு தான் அவர் காசு வாங்கிக்குவார். அந்த காலத்துல கவர்மெண்ட் எதுவும் இலவசமாக கொடுக்கல போல இருக்கு, அதனால திருநீலகண்டர் கொடுத்துருக்காரு. இந்த காலமா இருந்தா கவர்மெண்டே நமக்கு மண் திருவோடெல்லாம் இலவசமாக கொடுத்துருவாங்க. அதுவும் வித்தியாசப்படுத்தியும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக்கரை காட்டுக்கு வெள்ளி முலாம் பூசப்பட்ட திருவோடும், அரிசி காட்டுக்கு தங்க முலாம் பூசப்பட்ட திருவோடும் வித்தியாசப்படுத்தியும் கொடுப்பாங்க. அதுக்கு கான்ட்ராக்டும் வரலாம். அதுக்கு நாம இப்போ புக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த காலம் கூடிய சீக்கிரம் வந்தாலும் வரும். ஒரு நாள் என்ன பண்றார், ஒரு அடியார் வர்றார் அவர் தேடி வந்துட்டு நான் அவரை உபசரிக்கிறார். வாங்க சுவாமி, எங்கிருந்து வர்றீங்க, எங்க திருத்தலத்துக்கு போறீங்க எல்லாம் விசாரிச்சுட்டு என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கும்போது, நான் ஒரு பொருள் கொண்டு வந்திருக்கேன், அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், இது நீ பத்திரமா வச்சிருந்துட்டு நான் வந்து கேட்கும்போது என்கிட்ட திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றார் அந்த அடியார். தாராளமா கொடுங்க சாமி, உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் என்கிட்ட கொடுத்துட்டு போகலாம், என்ன வேணாலும் நீங்க இங்கிருந்து எடுத்துட்டு போகலாம், நான் நீங்க கொடுக்குற பொருள் நான் பத்திரமா வச்சிருக்கேன்னு சொல்றார் திருநீலகண்டர். சரி, அவர் பையில இருந்து ஒரு பொருள் எடுத்து துணி சுத்தி இருக்கு, அந்த பொருள் எடுத்து இவர் கையில கொடுக்குறாரு. இதை பத்திரமா வைங்கன்னு அதை வாங்கி பார்க்கல இவருக்கு திருவோடு மாதிரி தான் தெரியுது. என்ன சுவாமி திருவோடு மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கும்போது,
ம்.
திருவோணம்னா என்னங்க ஆண்டி?
திருவோடுனா பிச்சை எடுப்பாங்கல்ல, அதுக்கு ஒரு திருவோடு இப்படி வச்சிருப்பாங்க, ஒரு ஓவல் சைஸ்ல. அதை வச்சு அப்போ அந்த காலத்துல சிவனடியார்கள்லாம் அதை வச்சு பிச்சை வாங்குவாங்க, காசு இதில் வாங்குவாங்க. அதுக்கு பேர் திருவோடுன்னு பேர்.
அப்புறம் இந்த ஆமை இருக்குதுல்ல, ஆமையோட ஓடு, ஆமைக்கு பின்னாடி ஒரு முதுகில் ஒரு இது இருக்குமில்ல, அந்த ஓடு தான் ஃபஸ்ட்டு இது பண்ணி திருவோடை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப டிமாண்ட், ஒரு உயிரை கொன்று இதில் சேர்த்த பிறகு தான் இருக்குன்னா அது ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். அதனால் மண்பானையில் செஞ்சு கொடுப்பாங்க.
அவர் அந்த பார்க்கும்போது திருவோடு மாதிரி தெரியுது. பத்திரமா வச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, நான் பத்திரமா வச்சிருக்கேன், உங்களுக்கு எப்போ வேணாலும் இது வந்து நீங்கள் திருப்பி வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனாலும் எங்கிட்ட நிறைய திருவோடு இருக்கு, அதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்கல்ல. இவர் அடியானுங்க, ஆஹா இது அப்படி கிடையாது, இது சிறப்பு வாய்ந்த திருவோடு, நீ பத்திரமா வச்சிருக்கணும், நான் வந்து கேட்கும்போது இது எனக்கு பத்திரமா கொடுக்கணும் அப்படிங்கிறார். சரி சாமி, நான் பத்திரமா வச்சிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வீட்டுக்குள்ள கொண்டு போய் ஒரு அட்டை, ஒரு மரப்பெட்டி இருக்கு, அந்த பெட்டிக்குள்ள போட்டு வச்சிடறாரு. அந்த காலம் இப்போ மாதிரி பீரோலாம் கிடையாது இல்லையா, ஒரு சின்ன மரப்பெட்டி இருக்கு, அதுக்குள்ள வச்சு கொண்டு போய் பத்திரமா வச்சிடறாரு.
அப்போ வந்துங்க ஆண்டி, மரத்துல உருவான பொருட்கள் மட்டும்தான் இருக்குமாங்க ஆண்டி, இல்ல இரும்புலயும் இருக்குமாங்க ஆண்டி?
இரும்புல இருக்கலாம், பீரோ மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் இரும்பு பெட்டியெல்லாம் வச்சிருப்பாங்க, மரப்பெட்டி இரும்பு பெட்டி வச்சிருப்பாங்க.
இரும்பு அப்பெல்லாம் இரும்பு இருக்குமாங்க ஆண்டி அப்போ?
இரும்பு எல்லா காலத்துலயுமே இருந்திருக்கு, உலோகம் இருந்திருக்கு. இந்த மாதிரி அப்பெல்லாம் தயாரிக்கல, பீரோ மாதிரி கிடையாது, மரப்பெட்டி மாதிரி, இரும்பு பெட்டி மரப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ஓ.
அப்புறம் கொஞ்சம் டெக்னாலஜி வளர பீரோ அந்த மாதிரி வந்துச்சு.
மரப்பெட்டியில கொண்டு போய் வச்சிடறார். வச்சுட்டு வந்துட்டு இப்போ அடியார் கிளம்பிடுறார். சரி நான் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. திருப்பி அந்த அடியார் வர்றார். வந்துட்டு தான் கொடுத்த அந்த பொருளை கேட்கும்போது இவர் உள்ள போய் எடுத்து வரேன்னு போய் எடுத்து மரப்பெட்டி திறந்து பார்க்குறாரு. அங்கே அந்த பொருளை காணோம். சிவபெருமான் அதை மறைச்சிட்டார். எங்கெங்கேயும் தேடி பார்க்குறார், கிடைக்கவே இல்லை. வீட்டில் எல்லாத்தையும் மற்ற திருவோடோட கலந்துருக்குமான்னு பார்க்குறாரு, அங்கேயும் எதுவும் இல்லை. வெளியே வந்து அடியார்கிட்ட சொல்றார், சுவாமி நான் அந்த பெட்டிக்குள்ளதான் வச்சேன், அது இப்போ காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவர் நம்ப மாட்டேங்கிறார். அது எப்படி காணாம போகும், நான் உங்கள்கிட்ட பத்திரமா வைக்க சொல்லி தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் பத்திரமா தான் வச்சுருந்தேன், வச்சதுக்கப்புறம் அதை திறந்து கூட நான் பார்க்கல, இப்போ எப்படி காணாம போச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். இல்லை, நான் அதோட சிறப்பு என்னன்னு நான் சொல்லியிருக்கேன், அது கேட்டதுன்னா கிடைக்கக்கூடிய ஒரு திருவோடு, அதோட சிறப்பு என்னன்னு உனக்கு தெரியும், அது தெரிஞ்சா நீ அதை திருடி வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சுவாமி நான் ஏழை தான், ஆனால் நான் திருடன் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி திருடி பழக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு வர்ற வருமானமே எனக்கு போதும் வாழ்றதுக்கு, அந்த மாதிரி எண்ணம் கூட எனக்கு வந்ததில்லைன்னு சொல்றார் திருநீலகண்டர். இவர் என்ன சொல்லி நம்பருக்கு தயாரா இல்லை, இல்லை நீ தான் திருடி வச்சுட்ட அப்படிங்கிறார். அவரோட மனைவி வந்து சொல்றாங்க, சுவாமி என் கணவர் அப்படிப்பட்டவர் இல்லை, அவர் வச்சதை நானும் பார்த்தேன், அது எங்க போச்சுன்னு தெரியல, அவர் திருட புத்தி அவருக்கு கிடையாதுன்னு அவங்க மனைவி எவ்வளவோ சொல்லி காலில் விழுந்து கதறாங்க. எதையும் கேட்கறதுக்கு ஒரு தயாரா இல்லை. சரி நீங்க ரெண்டு பேரும் வந்து சத்தியம் பண்ணுங்க, ஊர் முன்னால வந்து சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறார். கணவன் மனைவியும் அவர் பின்னால போறாங்க. ஊர் கூடியிருக்கு, ஊர் முன்னால போய் நிக்கிறாங்க எல்லாரும். நிற்கும் போது இந்த நடந்த விஷயத்தெல்லாம் அடியார் சொல்றாரு. அப்ப அந்த ஊர்க்காரங்களாம் என்ன சொல்றாங்க, இல்ல திருநீலகண்டர் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது, அவரே மற்றவங்களுக்கு திருவோடு இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு, அவரை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிறாங்க.
ஒரு டவுட் இல்லையா? திருநீலகண்டன் சொல்றீங்க, அவர்தான் இந்த ஓடை எடுத்து வச்சிருக்காங்க. அவருக்கு ஏங்க அந்த மாதிரி பேர் வந்துச்சுங்க?
அதான் முதல்ல சொன்னல, அவருக்கு திருநீலகண்டர் வந்து எப்பவுமே சிவனோட நாமத்தை சொல்லிட்டு இருப்பார். சிவன் அவரா எல்லாரும் ஊர்க்காரங்க அவர் அதே நாமத்தை சொல்லிட்டு இருக்கனால அவர் திருநீலகண்டனே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனாலதான் அவரோட பேரே திருநீல.
அவரோட பேர் என்னன்னு யாருக்கும் தெரியாது.
இது வரைக்கும் யாருக்கு தெரியும்?
தெரியாது.
ஊர்க்காரங்க மட்டும்தான் தெரியும்.
ஊர்க்காரங்க அந்த பேர் மாற்றி திருநீலகண்டனே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப சிவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்போ ஊர்க்காரங்களாம் சொல்றாங்க இவர் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படிங்கிற. அடியார் என்ன சொன்னாலும் ஒத்துக்க தயாரா இல்லை. சரி சத்தியம் பண்ண சொல்றாரு. சரி நீங்க தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருங்கன்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க. எப்படி சத்தியம் பண்ணா தண்ணிக்குள்ள இறங்கி சத்தியம் பண்ண சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு கணவன் மனைவியும் போய் தண்ணிக்குள்ள இறங்கி சத்தியம் பண்ண போகுது. ரெண்டு பேரும் போய் இறங்க போறாங்க. அடியார் தண்ணி நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, இப்படி எல்லாம் பண்ணா நான் ஒத்துக்க மாட்டேன், ரெண்டு பேரும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க அடியார் அப்படிங்கிறார். இதுக்கு ரெண்டு பேர் கணவன் மனைவி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தீண்டாம தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு. அப்போ ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
கையை பிடிக்க தயாரா இல்லை. அப்போ ஊர்க்காரங்க என்னங்கிறாங்க, எவ்வளவோ சொல்லி கேட்கல. அவங்க ஊர்க்காரங்க என்னங்கிறாங்க, ஏப்பா நீ ஒரு கிழவன் தானே, அது உன் மனைவி தானே, அவ கையை பிடிக்க உனக்கு என்னப்பா தயக்கம், கையை பிடிச்சி சத்தியம் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா பார்த்து, ஏமா நீ ஒரு கிழவி தானே, உன் கணவர் கையை பிடிக்க உனக்கு என்னம்மா தயக்கம், பிடிச்சி சத்தியம் பண்ணு அப்படிங்கிற அவங்க ரெண்டு பேரும் பிடிக்க தயாரா இல்லை, அப்படியே தான் நிற்கிறாங்க. அப்போ ஊர்க்காரங்களுக்கே சந்தேகம் வந்துருச்சு, ஓ இவங்க திருடி இருப்பாங்க போல இருக்கு, அதனாலதான் சத்தியம் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அவங்க சந்தேகப்பட்டா வேற திருநீலகண்டருக்கு வேற வழி இல்லை, உண்மையை சொல்ல வேண்டியதா போயிடுச்சு. இந்த மாதிரி என் மனைவி வந்து சுவாமி மேல சத்தியம் பண்ணிட்டா, அதுக்கு கட்டுப்பட்டு நாங்க இத்தனை வருஷமும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போதுதான் ஊர்க்காரங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அவர் சத்தியம் பண்ணும்போது அவருக்கு வயசு ஒரு 25 இருக்கும், அந்த அம்மாவுக்கு அதை விட சின்ன வயசு. இப்ப வயசு அவருக்கு 80க்கு மேல ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு ஏறக்குறைய அத்தனை வயசு ஆயிடுச்சு. அவங்க இருக்கிறது ஒரு சின்ன குடிசை. அந்த குடிசையில பாதி அளவுக்கு மண்பாண்டங்கள் அடுக்கி வச்சிருப்பாங்க. மீதி கொஞ்ச இடத்துல சமையல் பண்றதுக்கு இடம், மீதி இருக்கிற இடத்துல ஒரு 2 பேர் 3 பேர் படுக்கலாம், அவ்வளவுதான் அவங்க இருக்கிற குடிசை. வெளியில அந்த மண்பாண்டம் செய்யற அளவுக்கு கொஞ்சம் இடம் இருக்கு. இவ்வளவுதான் அவங்க வாழ்ற வீடு. இந்த குடிசையில வாழ்ந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் தீண்டாம இத்தனை காலமும் அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க பண்ண சத்தியம், இவங்க வாழ்ற வாழ்க்கை அவங்க 2 பேரும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, அம்மா அப்பா யாருக்கும் தெரியாம அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதை காப்பாத்திட்டு வர்றாங்க. தங்களுக்குள்ள மட்டும் அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதை கேள்விப்பட்ட ஊர்க்காரங்களும் ஒரே ஆச்சரியமா இருக்கு, இப்படி ஒரு இல்லறம் இருக்க முடியுமா, இப்படி வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இப்போ அந்த அடியார் என்னங்கிறா, சரி அப்படியா விஷயம், சரி பரவாயில்ல, இப்போ நான் ஒரு கம்பை தூக்கி போடுறேன், அந்த கம்பை 2 பேரும் பிடிச்சிட்டு நீங்க தண்ணியில மூழ்கி சத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிறார். கம்பை தூக்கி போடுறார், ரெண்டு பக்கமும் ஆளுக்கு ஒரு பக்கம் திருநீலகண்டர் அவரோட மனைவி கம்பை ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி தண்ணியில இறங்குறாங்க.
ஆண்டி
இறங்கி மேலே எந்திரிச்சு வரும்போது எந்த வயசுல சத்தியம் பண்ணாங்களோ அதே வயசு அதே ஆடையில 2 பேரும் மேல வர்றாங்க.
ஆண்டி இது அப்போ அவர் பேர் திருநீலகண்டருங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் பேர் என்னங்க ஆண்டி?
அவங்க அந்த கதையில வரல. பார்த்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா இருக்கு, இது கண்டிப்பா இறைவனுடைய திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்க பக்கத்துல பார்த்தா அந்த அடியார் காணோம். வானத்துல ரிஷபரூபமா உமாதேவியோட காட்சி கொடுக்குறார் சிவபெருமான். அப்பா, என் பொருட்டு நீ செய்த சத்தியத்தை இதுவரைக்கும் காப்பாத்திட்டு வந்திருக்க, உன்னோட இல்லற வாழ்க்கையை உன்னோட இளமையை தியாகம் பண்ணி நீ வாழ்ந்துட்டு வந்திருக்க, உன்னோட இழந்த இளமையை நான் திருப்பி உனக்கு தர்றேன், அந்த இளமையோட உன் மனைவியோட நீங்க நல்லபடியா வாழ்ந்து உன் காலம் முடியும் போது என்னை வந்து சேர அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசி வழங்கிட்டு மறைஞ்சிடறாரு. இந்த கதையில் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தவறு அப்படிங்கிறது எல்லாருமே செய்யக்கூடியது. அதை திருத்திக்கும் போது இறைவனே வந்து நம்மளுக்கு அருள் கொடுப்பார் அப்படிங்கிறதா இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதை திரு சுந்தரமூர்த்தி நாயனார் எதற்காக இவரை முதல்ல எடுத்து பாடினார் அப்படின்னா, அவர் கையில இருக்கும்போது ரெண்டு பெண்களை பார்த்து ஆசைப்பட்டிருக்கார். அனந்தினி, கமலினி அப்படின்னு ரெண்டு தோழி பெண்கள். அந்த தோழி பெண்களை பார்த்து விருப்பப்பட்டிருக்கார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படி விருப்பப்பட்டதுனால சிவபெருமான் சாபம் கொடுத்துறார். பூலோகத்துல போய் நீ பெற அப்படின்னு சொல்லிட்டு பிறக்க சொல்லி சாபம் கொடுத்துறார். அப்படி பெண்ணாசியை துறக்க முடியாத இவர்னால பெண்ணாசி துறந்து கட்டுப்பட்டு வாழ்ந்த திருநீலகண்ட நாயனார் ரொம்பவே உயர்வா தெரிஞ்சிருக்கார். அந்த அவரு சிவன் கொடுத்த சாபமே அவருக்கு வரமாவும் மாறி இருக்கு பூலோகத்துல பிறந்ததுனால. அதனால இவரை முதலடியில எடுத்து வச்சு பாடினார். சரி, எதுக்காக குயவர் அப்படிங்கிற அடைப்பு அதை தொழில் பெயரை கொடுத்தாருன்னா, திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர், திருநீலகண்ட நக்க நாயனார் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. மூணு பேர் ஒரே பேர்ல இருக்கிறதுனால இவர் வந்து இவரை வித்தியாசப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக திருநீலகண்டத்து குயவனார் கடியார் கடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை முதல்ல எடுத்து வச்சு பாடினார். இதுதான் திருநீலகண்டத்து நாயனாருடைய சிறப்பு. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.